கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு கொடுத்த வேத வசனத்தை நாம் தியானிப்போம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வார்த்தையை வாசிப்போம். அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரிப்பது உண்டு. ஆம் பிரியமான தேவ சனமே, அந்நியரை உபசரிக்க நாம் நாட வேண்டும். அந்நியருக்கு நாம் கொஞ்சம் இரக்கம் செய்ய வேண்டும். அந்நியருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இவர்களெல்லாம் புறஜாதிகள் தானே, இவர்களெல்லாம் ரட்சிக்கப்படாதவர்கள், இவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டாம். ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு மாத்திரம், அதிலும் ஏழையார்களுக்கு மாத்திரம் உதவி செய்வோம் என்று நாம் நினைக்கக்கூடாது. நாம் கிறிஸ்தவர்கள் எல்லாருக்காகவும் நாம் உதவி செய்ய வேண்டும். இவர்களுக்கு அவர்களுக்கு என்று நாம் பிரித்து பார்க்க கூடாது. என் பிரியமான தேவச்சனமே, உன்னிடத்துல கேட்கிற எவனுக்கும் கொடு என்று தான் வேத வசனம் சொல்லுகிறது. அதனால் அந்நியரை நாம் உபசரிக்க வேண்டும் என்று நமக்கு வேத வசனத்துல அழகா எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்நியரை நாம் உபசரிக்கும் பொழுது யாரை உபசரிக்கிறோமோ, தேவ தூதர்களை கூட நாம் சில நேரத்துல உபசரிப்பது உண்டு என்று வேத வசனம் அழகா எழுதி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதனாலே சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரிப்பது உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது கொஞ்சம் நம்ம யோசித்து நிதானிச்சு இந்த வார்த்தைகளை நாம் தியானிப்போம். அதே அதிகாரத்துல பதினாறாவது வார்த்தையை நாம் வாசிப்போம். அன்றியும் நன்மை செய்யவும் தானம் தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். அன்றியும் நன்மை செய்ய மறவாதிருங்கள். நம்ம மற்றவர்களுக்கு தாராளமாய் நன்மை செய்ய வேண்டும். நம்ம இடத்துல இருக்கிறத தான் நம்ம தேவன் நன்மையாக செய்ய சொல்கிறார். கடன் வாங்கி செய்ய சொல்லலை, மற்றவர்களுக்கு மற்ற இடத்துல இருந்து லஞ்சம் வாங்கி செய்ய சொல்லலை. உன்னிடத்துல இருக்கிறத நீ கொஞ்சமானாலும் கொடுன்னு சொல்றார். நன்மை செய்ய மறவாதிருங்கள். இந்த பண்டிகை நாட்கள்ல நம்ம ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்ம நம்மத்தான் ஏழைகளுக்கு கொடுக்கணும் பிரியமான தேவச்சனமே. அதற்காக நம்ம சொந்த பந்தங்களுக்கு கொடுப்பது அது நம்முடைய சொந்த விஷயம். அதே போல சர்ச்சில் இருக்க மெம்பர்ஸ்க்கு கொடுப்பது அது நம்முடைய சொந்த, ஏன்னா அவர்களும் நமக்கு சகோதரர்கள். ஆனா அதே போல நம்ம யோசிக்கும் பொழுது அந்நியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. சில பேர் ஆண்டவரையே அறிய மாட்டாங்க. ஆனா கிராம பகுதியில் இருப்பாங்க, ஊருக்கு வெளியில ஒதுக்குப்புறத்துல இருப்பாங்க. அவர்களெல்லாம் நம்ம தேடி போய் நம்மளால முடிஞ்சதை உதவி செஞ்சுட்டு வந்தா போதும். அதுக்காக அதை செஞ்சுட்டு வந்தோம், நான் இவ்வளோ செஞ்சேன் இவ்வளோ செஞ்சேன் இவ்வளோ பண்ணேன்னு நம்ம சொல்ல வேண்டியதும் இல்லை. அதற்குரிய வேத வசனத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கத்தான் போகிறோம். நன்மை செய்ய மறவாதீர்கள். இந்த பண்டிகை நாட்களில் நன்மை செய்யுங்கள் என்று தேவன் நமக்கு இந்த இடத்துல புத்தி சொல்கிறார். நன்மை செய்யுங்கள், உங்களால முடிந்த அளவுக்கு நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அதே போல இந்த இடத்துல எவ்வளவு அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். உங்ககிட்ட தேடி வரவங்க, ஐயோ நீங்க முஸ்லீம்ஸா, நீங்க ஹிந்துஸா, நீங்க இவங்களா, நீங்க அவங்களா, எதையுமே கேட்க வேண்டாம். உன் இடத்துல இருக்கிறத நீ அவங்களுக்கு கொடு. ஏன்னா அவங்க உங்ககிட்ட வந்து கேட்குறாங்க.
கேட்கிற யாவருக்கும் நீ கொடுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது வேத வசனம். அதனால நீ கேட்கிறவங்களுக்கு கொடு. நமக்கு வேற எதுவுமே தேவையில்லை. எல்லாருமே மனுஷங்க. ஆண்டவர் எல்லாரையும் ஒரே ரத்தத்தினாலதான் படைச்சு வச்சிருக்காரு. அதனால நம்ம கேட்கிற யாருக்கும் கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்துல தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. நாம் வேறு ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபதாவது வார்த்தையை, பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியாவது துரும்பாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை. ஆம் பிரியமான தேவச்சனமே, பரலோகத்துல பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கணுமா? எப்படி சிஸ்டர் நம்ம பரலோகத்துல சேர்த்து வைக்க முடியும்? நம்மளே இன்னும் பரலோகத்துக்கு போகல, நம்ம எப்படி பரலோகத்துல சேர்த்து வைக்க முடியும் என்று சொல்லி சில பேர் இடத்துல கேள்வி கேட்பது உண்டு. அவர்களுக்கு ஒரே பதில தான், நீங்க யாரை பார்க்கிறீங்களோ இல்லைன்னு சொல்லி ஒருத்தவங்க வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்க உதவி செய்வது, சிறியவர்களுக்கு உதவி செய்வது, ஏழைகளுக்கு உதவி செய்வது, சிறுமையானவர்களுக்கு உதவி செய்வது, இப்படி நீங்க சேர்த்து வைக்கும் பொழுது அதை பரலோகத்துல இருக்கிற பரம பிதாவுக்கே நீங்க செய்வது போல. அது அழகா அதனுடைய வசனத்தை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். பிரியமான தேவச்சனமே, இப்படி நீங்க செஞ்சும் போது பரலோகத்துல உங்கள் பொக்கிஷத்தை நீங்க சேர்த்து வைக்கிறீங்களா? அப்ப சேர்த்து வைக்கும்போது அங்க திருட யாரும் திருட மாட்டாங்க. உங்க உங்க நீங்க என்ன செஞ்சு வைக்கிறீங்களோ அது ஆண்டவர் அப்படியே அங்க பொக்கிஷமா சேர்த்து வைப்பா. இந்த ஏழைகளுக்கு, இந்த திக்கற்றவர்களுக்கு, இந்த விதவைகளுக்கு நீங்க செய்யும் பொழுது அது பரலோக கணக்கில் எழுதப்படும். என் பிரியமான தேவச்சனமே, நாம் வேறொரு வேத வசனத்தை வாசிப்போம். மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வார்த்தையை, உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. ஆம் பிரியமான தேவச்சனமே, உன்னிடத்தில் கேட்கிற எவனுக்கும் கொடு, அவன் யாரா இருந்தாலும் சரி. உன்னிடத்துல கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கேட்கிறதே அவ்வளோ மனத்தாழ்மையாக வந்து நம்ம கிட்ட கேட்குறாங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட இல்லைன்றதால தான் நம்ம கிட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம கிட்ட இருக்கிறத கொஞ்சம் கொடுக்கலாமே. ஒரு துணிமணியா இருக்கலாம், ஒரு வேளை சாப்பாடா இருக்கலாம், இல்லை ஒரு பணங்காசா இருக்கலாம், ஏதாவது ஒரு அவங்களுடைய படிப்புக்கு, பிள்ளைகளுடைய படிப்புக்காக கூட உங்க இடத்துல வந்து கேட்கலாம். எதை கேட்டாலும் உங்களால முடி உங்ககிட்ட இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால உங்ககிட்ட வந்து கேட்குறாங்க. அதிகமா கொடுக்கறனாலும் கொஞ்சமா வசனம் சொல்லுகிறது பிரியமான தேவச்சனமே, உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் காணாதே. அழகா சொல்ல, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களா. முகத்தை சுழிச்சிக்காத, இல்லைன்னு நீ திருப்பிக்காத, முகம் கோணாதே, உன்னிடத்துல இருக்கிறது நீ கொடு அப்படின்னு சொல்லி எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா இந்த வார்த்தை. எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. உள்ளத்தின் ஆழத்துல இருந்து இந்த வார்த்தையை நீங்க தியானிக்கும் போது உண்மையா உண்மையாகவே உங்கள் கண்களில் தண்ணீர் வரும் என் பிரியமான தேவச்சனமே. அவ்வளவு அருவுக்கு அருமையான வார்த்தை. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. நீ பணம் காசு வச்சிருந்தனா கொஞ்சம் கொடு. இப்படி நீ கொடுக்கும் பொழுது, இப்படி நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யும் பொழுதுதான் பரலோக கணக்கில் எழுதப்படும். இது யாருமே தெரியறதில்லை. நம்ம என்ன செய்யறோம் என்ன செய்யறோம் ஒண்ணுமே செய்யறதில்லைன்னு நினைச்சுக்கிறோம். நமக்கு நமக்கு நமக்குன்னு ஓடுறோம். ஆனா நம்ம கொஞ்சம் நம்ம கிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் பத்துல ஒண்ணு மற்றவங்களுக்கு நம்ம கொடுத்து உதவி செய்யும் பொழுது அதுல நம்ம முகம் கோணக்கூடாது.
கொடுத்துட்டோம் நம்ம பத்து பேர்கிட்ட சொன்னாலும் அதனுடைய பலனும் நமக்கு ஒண்ணுமே கிடையாது. நம்ம செஞ்சதை வலது கை செஞ்சதை இடது கைக்கே தெரியக்கூடாதாம். அந்த மாதிரி செய்ய வேண்டும் என்று தான் நமக்கு வேதம் சொல்லுகிறது. நீ யாருக்காவது ஏதாவது கொடுத்தீங்கன்னா, எல்லாருக்கும் சொன்னீங்கன்னா உன்னுடைய கணக்கு இங்கேயே முடிஞ்சு போச்சு, அதனுடைய பிரதிபலன் நீ இங்கேயே அனுபவிச்சிருவ. பரலோக கணக்குல எழுதப்படணும் அப்படின்னு சொன்னா நம்ம முதலாவது மற்றவர்களுக்கு கொடுத்ததையோ மற்றவர்களுக்கு உதவி செய்ததையோ அதை யார்கிட்டையும் நம்ம சொல்லக்கூடாது. ஹல்லேலூயா. வாசிப்போம் ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வார்த்தையை. நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். ஹல்லேலூயா. நன்மை செய்ய படியுங்கள். வேற எங்கேயும் போய் நீங்க படிக்க முடியாது, வேதத்துல மாத்திரம்தான் படிக்க முடியும். என் பிரியமான தேவச்சனமே, நன்மை செய்யுங்கள், உதவி செய்யுங்க, மற்றவர்களுக்கு கொடுத்து தாங்குங்க அப்படின்னு சொல்ற வசனம் எங்க இருக்குன்னு சொன்னா வேதத்துல மாத்திரம்தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு வேதத்தை வாசிக்கிற நம்ம என்ன பண்றோம்னா, ஒருத்தருக்கு ஒண்ணு கொடுத்தா போதும், அதை பல பேர்கிட்ட போய் சொல்றது. நான் உங்களுக்கு நான் தான் கொடுத்தேன், நான் தான் உதவி செஞ்சேன், நான் தான் பண்ணேன், நான் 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 அப்படிதான் சொன்னேன். அதெல்லாம் பரலோக கணக்கில் எழுத முடியாது நான் சொல்லலை பிரியமான தேவச்சனமே, வேத வசனம் சொல்லுகிறது. அது வந்து பரலோக கணக்கில் வராது. நீங்க எதை செய்தீங்களோ அதை கர்த்தர் உங்களுக்கு நான் செய்வேன்னு சொல்லி வசனம் இருக்குது பிரியமான தேவச்சனமே. அதனால நம்ம என்ன செஞ்சாலும் சரி, அதை கர்த்தரோட கணக்கில் வைத்து அதற்கு ஏற்ற பலனை நமக்கு நிச்சயமாய் தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நன்மை செய்ய படியுங்கள். வேதத்தை எடுத்து நம்ம படிக்கிறோம், அநேக வசனங்கள் எடுத்து படிக்கிறோம். ஆனா நன்மை செய்ய படிக்கிறோமா, நன்மை செய்கிறோமா, மற்றவர்களுக்கு நம்ம உதவி செய்கிறோமா இல்லையா என்று நம்மை நாமே ஆராய்ந்து நிதானித்து பார்த்து உதவி செய்வோம். மற்றவர்களுக்கு செய்ததை நம்ம யார்கிட்டையும் சொல்லவும் வேணாம், அதை அப்படியே வைப்போம். பரலோக கணக்கில் எழுத வச்சு நமக்கு அதை தேவன் திரும்ப கொடுப்பார். நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள். எது நியாயமோ அதை தேடுங்கள். அநியாயத்தை விட்டுடுங்க, அநியாயத்தை தேடாதீங்க. அது அநியாயம் எப்போ பார்த்தாலும் டக்குன்னு கிடைக்கும் அநியாயம், ஆனால் நியாயம்தான் கிடைக்காது. நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரிங்கள், திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். ஹல்லேலூயா. யாராவது உங்க இடத்துல வந்து ஏதாவது ஒண்ணு சொன்னாங்கன்னா, அப்படிங்களா, கொஞ்ச நேரம் நின்னாவது கேளுங்க அவங்க பிரச்சனையை. முதலாவது நம்ம நியாயம் விசாரிக்கிறோமோ இல்லையோ, அவங்க சொல்ற கஷ்டத்தை நம்ம கொஞ்சம் கேட்போமே, மனசு விட்டு கொஞ்ச நேரம் காது கொடுத்து கொஞ்ச நேரம் நம்ம கேட்போம் பிரியமான தேவச்சனம். ஏன்னா யாரும் இல்லை அவங்களுக்கு, விதவைகள், அனாதைகள், திக்கற்றவர்கள். அவங்களை நம்ம முகம் கொணவும் கூடாது, உதசீனம் பண்ணவும் கூடாது. அப்படியாப்பட்டவர்களுக்கு நம்ம இரக்கம் செய்யும் போது தேவன் நமக்கு இரக்கம் செய்வேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. வாசிப்போம் லூக்கா பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வார்த்தையை. உங்களுக்கு உண்டானவைகளில் பிச்சை கொடுங்கள், அப்பொழுது சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஆமென்.
உங்களுக்கு உண்டானதுல இருந்து எடுத்து, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுல இருந்து எடுத்து பிச்சை கொடுங்கள், மற்றவங்களுக்கு கேட்கறவங்களுக்கு கொடுங்க. அப்ப சகலமா உங்களுக்கு சுத்தமா இருக்கும். எது சுத்தமா இருக்குன்னா முத நம்முடைய இருதயம் சுத்தமா இருக்கும். நீங்க நிச்சயமாவே உங்ககிட்ட கேட்கறவங்களுக்கு கொடுத்துட்டு பாருங்க, உங்க மனசுல என்னவோ பெருசா சாதிச்சது போல இருக்கும். பிரியமான தேவச்சனமே, உங்ககிட்ட கேட்கறவங்களுக்கு கொடுங்க. அப்படி உங்களுக்கு தானம் தர்மம் பண்ணணும்னு தோணும் போது போய் கொஞ்சம் சில பேருக்கு நீங்க பண்ணி பாருங்களேன், நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங்கா தெரியும். உங்களுக்கு இறுதியுமே ஒரு சந்தோஷமா இருக்கிற போல இருக்கும். ஒரு பாரமே நம்மளை விட்டு ஏதோ கழிஞ்சது போல இருக்கும். நம்ம பெருசா ஏதோ சாதிச்சது போல இருக்கும். என் பிரியமான தேவச்சனமே, உன்னிடத்துல கேட்கிற எவனுக்கும் கொடுக்கும் கொடுன்னு சொல்லி வசனம் சொல்லுது. நம்ம அப்படி கொடுக்கும் பொழுது நம்முடைய இருதயம் சுத்தமா இருக்குமா, சுத்தமா இருக்கும் என்று அழகா எழுதப்பட்டு இருக்கிறது. பிரியமான தேவச்சனமே, உங்களுக்கு உண்டானவைகளில் பிச்சை கொடுங்கள். எவ்வளவு அழகா எழுதப்பட்டிருக்கு பாருங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்க பிச்சையா கொடுங்க மற்றவங்களுக்கு அப்படின்னு தேவன் நமக்கு தெளிவா எழுதி கொடுத்திருக்கார் வேத வசனத்துல. இதையெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே அவர் சுவிசேஷ பகுதியிலே இவையெல்லாம் எழுதப்பட்டவைகள். அதனால நான் உங்களுக்கு திரும்பவும் திரும்பவும் சொல்றேன், உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை நீங்க கொடுங்க. கடன் வாங்கி கொடுக்க சொல்லலை, கடன்காரங்களுக்கு பதில் சொல்ல சொல்லலை. ஆனா உங்ககிட்ட பத்து இருந்தால் அதுல ஒண்ணு கொடுங்க. ரெண்டு வஸ்திரம் இருந்துச்சு அட்லீஸ்ட் ஒரு மூணு வஸ்திரம் இருந்தா கூட அதுல ஒரு வஸ்திரத்தை நீங்க மற்றவங்களுக்கு கொடுங்கன்னு வேத வசனம் சொல்லுகிறது. பிரியமான தேவச்சனமே, வாசிப்போம் மத்தேயு இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் நாற்பதாவது வார்த்தை. அதற்கு ராஜா பிரதித்திரமாக, மிகவும் சிறியவர்களாகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். ஆம் பிரியமான தேவச்சனமே, இதுக்கு மேல இருக்க வசனங்கள் நீங்க வாசிக்கும் பொழுது உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அந்த இடத்துல ஒரு அழகான விளக்கத்தோடு கொடுக்கப்பட்ட வேத வசனம் இது. நான் பசியாயிருந்தேன், தாகமாயிருந்தேன், அந்நியனாயிருந்தேன், வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், வியாதியாயிருந்தேன் என்று சொல்லி இந்த சிறியவர்களாம் யார் வந்து உங்ககிட்ட கேட்டாங்களோ நீங்க அவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அது நீங்க எனக்கே செய்தது என்று இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்குது. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு மறைமுகமாக ஒரு ஊமையாக இந்த இடத்துல அழகாய் சொல்லுகிறார். செம்மறியாடையும் வெள்ளாடையும் வெவ்வேறாக பிரிச்சு அதுக்குரிய ஒரு கதையும் சொல்லி நமக்கு புரியணுன்றதற்காக எவ்வளவு தெளிவா சொல்லுகிறார் பாருங்க. இந்த சிறியவர்களாகிய இவர்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று தேவன் சொல்லுகிறார். அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஏழைகளை கண்டிப்பா நம்ம விசாரிக்கிறவர்களா இருக்கணும், அவர்களுக்கு கொடுத்து தாங்குகிறவர்களா இருக்கணும். தேவன் இதையெல்லாம் உற்று கவனித்து கொண்டு இருக்கிறார். என் பிரியமான தேவச்சனமே, இப்படியாப்பட்ட தானம் தர்மம் பண்ணுவது மேல் தேவன் பிரியமா இருக்கிறார்களா. நம்ம மற்றவர்களுக்கு தானம் தர்மம் செய்யறது மேல தேவன் பிரியமா இருக்கிறேன் என்று வேத வசனம் எழுதப்பட்டு இருக்கிறது. இப்படி நம்ம கொடுக்கும் பொழுது இந்த சிறியவர்களுக்கு எதை செய்தீர்களோ, அவங்க வஸ்திரம் இல்லாமல் இருக்கும்போது அவங்களுக்கு வஸ்திரம் கொடுங்க. தாகமா இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா தாகத்துக்கு தண்ணி கொடுங்க. உணவு வேணும்னு சொல்றவங்களுக்கு உணவு கொடுங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் செய்யறாங்க பிரியமான தேவச்சனமே. ஆண்டவரை அறிந்தவர்களோ அறியாதவர்களோ எனக்கு தெரியாது. ஆனா நான் பார்க்கும்போது சில பேரை பார்த்தா ஓடி வந்து ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுக்குறாங்க. ரொம்ப ஒரு அள-, ஒரு அளவுக்கு பரவாயில்லையா இருக்குது. ஆனா நம்ம தான் என்ன பண்றோம்னா கொடுக்காம இருக்கிறோம். பிரியமான தேவச்சனமே, நமக்கு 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 நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம பேர பிள்ளைங்களுக்குன்னு நம்ம சேர்த்து வைத்து கொண்டிருக்கோம். ஆனா இருக்கிறதுல கொஞ்சம் எடுத்து நீங்க கொடுத்து பாருங்க, சகலமும் உங்களுக்கு சுத்தமா இருக்கும். ஹல்லேலூயா. வாசிப்போம் தீத்து மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வார்த்தையை. இந்த வார்த்தை உண்மையுள்ளது, தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் நற்கிரிகைகளை செய்ய ஜாக்கிரதையாயிருக்கும்படி நீ இவைகளை குறித்து திட்டமாய் போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இவைகளே நன்மையும் மனுஷனுக்கு புரோஜனமானவைகள். ஹல்லேலூயா. எது புரோஜனமானவைகள்? நம்ம பண்றோம் பார்த்தீங்களா, தானம், தர்மம், மற்றவர்களுக்கு உதவி, மற்றவர்களுக்கு இறங்குவது, இதுதான் தேவனுக்கும் பிரியம். அடுத்தது இதுதான் புரோஜனமானது, இதுதான் பரலோகத்துக்கு நம்மளை கொண்டு போகும். பரலோக கணக்கில் இவ்வளவு தானம் தர்மம் இவங்க செய்தார்கள், இவங்க உங்க பேர்ல இவ்வளவு அக்கௌண்ட்ல பணம் இருக்குதுன்னு அர்த்தம். நீங்க பரலோக கணக்குல சேர்த்து வைத்திருக்கிறீங்க என்று அர்த்தம். பிரியமான தேவ சனமே, எந்த ஏழைக்கு செய்கிறீர்களோ, எந்த ஒரு திக்கற்றவர்களுக்கு செய்கிறீர்களோ, எந்த விதவைகளுக்கு செய்கிறீர்களோ, அதை தேவன் தம்முடைய பரலோக கணக்கில் எழுதி வைத்து திரும்ப கொடுப்பேன் என்று அழகா எழுதியிருக்கார். நம்ம அதை வாசிக்க போகிறோம் வேறொரு வேத பகுதியில. வாசிப்போம் நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வார்த்தையை. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். அவர் யாருங்க? அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் திரும்ப கொடுப்பேன் என்று தைரியமாய் சொல்கிறார். நீ யாருக்கு கொடுத்திருக்க அதை நான் உன் கணக்குல வச்சு உனக்கு நிச்சயமாய் திரும்ப கொடுப்பேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அருமையான வார்த்தைகள். ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம மற்றவர்களுக்கு கொடுக்கணும், மற்றவர்களுக்கு செய்யணும் அப்படின்றதுக்காகவே எழுதப்பட்ட வேத வார்த்தைகள். பிரியமான தேவச்சனமே, இந்த பண்டிகை நாட்களில நம்ம ஏழைகளையும் திக்கற்றவர்களையும் விதவைகளையும் நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். நமக்கென்று நம்ம ஆடைகளை எடுத்துக்கொள்வது சந்தோஷம், நல்ல வீடு அலங்கரிப்பது சந்தோஷம். அதே வேண்டாம் என்று வேதத்துல சொல்லவில்லை. ஆனாலும் இவைகளையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று வேத வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது. இவைகளையும் நீங்கள் விட்டு விடாதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவச்சனமே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை இந்த இடத்துல ஆராய்ந்து பார்க்கும்போது நமக்கு தெரியும். நம்முடைய மனசு ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும். அதே சமயத்துல மன மனசு வந்து ரொம்ப இலகுவா இருக்கும், சந்தோஷத்துல நிரம்பி இருக்கும். என் பிரியமான தேவச்சனமே, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறானா? கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான். கர்த்தருக்கு கடன் கொடுக்கணும்னா பெரிய விஷயம் இல்லைங்களா? அப்ப யாரெல்லாம் கர்த்தருக்கு கடன் கொடுக்கணும்னு விரும்புறீங்களோ அவங்கெல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்து பாருங்க, ஏழைகளுக்கு உதவி செய்து பாருங்க. ஏழைகளுக்கு வஸ்திரம் இல்லாத யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வஸ்திரத்தை கொடுத்து பாருங்க. ஒருவேளை உணவு இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு உணவு கொடுங்க. ஆடை இல்லாம இருந்தா ஆடை கொடுத்து பாருங்க. வியாதியா இருந்தா அவங்களை விசாரிச்சு பாருங்க. அதை தேவன் அதை தான் உங்க இடத்துல கேட்கிறார். இந்த பண்டிகை நாட்கள் நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷமாய் கொண்டாடுகிறோமோ அந்த ஏழை எளியவர்களுக்கு நம்ம கொடுத்து செய்யும் போது இன்னும் நமக்கு சந்தோஷமாய் இருக்கும், இன்னும் நம்முடைய மனசு திருப்தியா இருக்கும். அப்ப ஆண்டவரும் சந்தோஷப்படுவார், நம்மளை உண்டாக்கின தேவனும் சந்தோஷப்படுவார். என் பிரியமான தேவச்சனமே, வாசிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதிமூணாவது வார்த்தை. ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான். ஏழை ஒரு ஏழை வந்து நம்ம அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடி வரும், ஏதாவது கொடுங்க கொடுங்கன்னு கேட்கும்போது அப்போ நீங்கள் வாட்டுக்கிட்டு காதை அடைச்சிட்டு போனீங்கன்னா ஆண்டவர் நீங்களும் உங்க ஒரு அவசரத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா அவரும் அப்படியே காதை அடைச்சிட்டு போயிட்டே இருப்பார்களாம். அதுதாங்க இந்த இந்த வசனத்துடைய அர்த்தம். அதுதான். ஏழை நோக்கி கூப்பிடும்போது அந்த ஏழைக்கு இறங்காம நிச்சயமாவே உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னா ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க வச்சுக்கிட்டே ஒண்ணுமே இல்லை போ போன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு அழகா ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார் பாருங்க. ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்து கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடப்படும் போது கேட்கப்பட மாட்டான். ஆண்டு நீ எவ்வளவுதான் சத்தமா கூ கூப்பிட்டினாலும் அவன் என்ன பண்ண பதில் கொடுக்கவே மாட்டார் உனக்கு. ஏன்னா உன்னை நம்பி ஒரு ஏழை அனுப்புறாரு அவர். நீ மற்றவங்களுக்கு இறங்குகிறியா, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறியா, இல்லை உனக்கு உனக்குன்னு சேர்த்து வச்சுக்கிறியான்னு ஆண்டவர் உங்களை பரிசோதனை பண்ணி பார்ப்பார். ஆண்டவர் நம்ம கர்த்தர் வந்து சில நேரத்துல நம்ம சோதிக்கிறவர். நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்றோமா, இருக்குன்னு கொடுக்குறோமா, இவ்வளோ இருக்கிறதுல கொஞ்சமாவது கொடுக்குறோமா இல்லையான்னு தேவன் நம்மை பார்ப்பார். என் பிரியமான தேவச்சனமே, ஏனோ தானோ என்ன மணி செஞ்சுட்டு போய் எப்படியோ அப்படி அல்ல நம்ம தேவன். நீ என்ன பண்ற, கொடுக்குறியா இல்லையா, உங்ககிட்ட இருக்கிறதுல பகிர்ந்து கொடுன்னு சொல்றார் ஆண்டவர். ப பகிர்ந்து கொடுக்கிறத உற்று கவனிக்கிறார் தேவன். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான். அப்ப நம்ம கொடுக்குறோமா இல்லையா, அவங்களை விசாரிக்கிறோமா, அவங்கள போய் பார்க்கிறோமா, வியாதியா படுத்திருக்கிறவங்களுக்கு நம்ம கவனிக்கிறோம், நம்மளால முடிஞ்ச ஒரு சிறு சிறு உதவிகள் அதையெல்லாம் செய்கிறோமா இல்லையான்னு தேவன் பார்த்து கொண்டு இருக்கிறார். என் பிரியமான தேவச்சனமே, இப்படி நாம் செய்யும் பொழுது அது பரலோக கணக்கில் எழுதப்பட்டு அதனுடைய பிரதிபலன் நமக்கு இங்கேயும் கொடுக்கிறார், பரலோக ராஜ்யத்திலையும் கொடுக்கிறார். இங்கேக்கு மாத்திரம் அல்ல, இல்லை பரலோக ராஜ்யத்துக்கு வாமானா அங்கே உனக்கு கொடுக்குறேன், இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற இந்த பூமியிலும் நமக்கு கொடுக்கிறார். இம்மைக்குரிய ஆசீர்வாதமும் உண்டு, மகிமைக்குரிய ஆசீர்வாதமும் உண்டு. ஏன்னா இந்த ஏழைக்கும் இந்த திக்கற்றுகளுக்கும் இந்த விதவைகளுக்கும் செய்வது நீங்கள் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி அழகா எழுதப்பட்டிருக்கல வேத வசனம். இந்த சிறியவர்களுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று தேவன் எழுதி வைத்திருக்கும் பொழுது நம்ம அப்ப கொடுக்கும் பொழுது அது தேவனுக்குத்தான் நம்ம செய்கிறோம். நீங்க கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க. இந்த பண்டிகை நாள்ல நினைவு கூர்ந்து பாருங்க, நம்ம யாருக்கு கொடுக்கணும். இந்த குளிர்காலமா இருக்கிறபடினால உங்களால முடிஞ்சது நிறைய செய்ய முடியலன்னா கூட என் பிரியமான தேவச்சனமே, அதுக்காக கடன் வாங்கி செய்யுங்கலாம் யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன். உங்களால என்ன முடியுமோ, உங்களுக்கு பழசா தெரியும், ஆனா அது உங்களுக்கு புதுசா தெரியும். உங்ககிட்ட இருக்கிற பழசை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுங்க, சந்தோஷமா வாங்கிக்குவாங்க. பிரியமான தேவச்சனமே, உங்ககிட்ட இருக்கிறது என்னமோ அதை கொடுங்க.
அதை கொடுத்துட்டு நீங்க திரும்பி வரும்போது பாருங்க, உங்க இருதயமே ரொம்ப சந்தோஷப்படும். ஏன்னா இதெல்லாம் நான் ருசிச்சிருக்கேன் என் வாழ்க்கையில. ஆண்டவர் எனக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுத்தார். நான் அதெல்லாம் செய்யும் போது என்னுடைய மனம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இன்னும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சது போல இருக்கும். என் பிரியமான தேவச்சனமே, அதைத்தான் நம்ம செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்தா மட்டும்தான் இதை ருசிக்கவே நம்மளால முடியும். மற்றவர்கள் சொல்வதை பார்க்கலும் நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்து பார்க்கும்போது அதில் ரொம்ப சந்தோஷத்தை நாம் பார்க்க முடியும். வேறொரு வேத பகுதியை வாசிப்போம். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வார்த்தையும் இருபத்தி எட்டும். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. நன்மை செய்ய உங்களிடத்துல திராணி இருக்கும்போது அதை வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லாதீங்க. அது உங்களுக்கு ஒரு பாவம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இப்ப இருக்குது பார்த்தீங்களா, இப்பவே நன்மை செஞ்சிடுங்க. உங்களால என்ன நன்மை முடியுமோ அதை இப்பவே நீங்க செய்யுங்க. அதை செய்யத்தக்கவர்களுக்கு உங்க இடத்துல வந்து கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதை கேட்கறவங்களுக்கு கொடுங்க. செய்யாத இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில், உங்ககிட்ட அந்த பணமோ அந்த பொருளோ உங்ககிட்ட என்னவோ அந்த உதவி உன்னால செய்ய முடியும்னு சொல்லி நினைக்கும் போது நீ அதை செஞ்சிடு. உன் அயலானை நோக்கி உங்ககிட்ட வந்து நிக்கிறவங்க மனுஷனை பார்த்து போயிட்டு நாளைக்கா வாப்பா அப்படி நீ சொல்லாத. இன் நாளை நாள் என்னன்னு நமக்கு தெரியாது. நாளை நாள் பிறப்பது கர்த்தருடைய கரத்துல தான் இருக்குது. அதனால நீ இன்னைக்கு செஞ்சு பரலோக கணக்குல உன் பேரை எழுதி வச்சிடு, உன் அக்கௌண்ட்ல பதிவாயிடும் இந்த பணம். ஆம், உதவி செய்ய நேரம் கிடைக்கும் போதே உதவி செய்திடுங்க. மற்றவர்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுத்துருங்க. நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு செய்யலாம், நாளை தினத்துல நம்ம செய்யலாம், அப்படி தள்ளி போடாதீங்க. உதவி செய்கிறதும் மற்றவங்களுக்கு இறங்குகிறதும் அதை உடனே செஞ்சு விடுங்க. ஏன்னா நாளை என்பது நம்ம இடத்துல இல்லை, தேவனிடத்துல இருக்கிறனால அவங்களால என்ன முடியுமோ அதை இப்பொழுதே செய்யுங்கள் என்று இந்த வேத வசனம் நமக்கு சொல்கிறது. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் போதே அதை நீ செய்திடு. நாளைக்கு செய்யறப்பா, நீ போயிட்டு நாளைக்கா வா தரேன்னு சொல்லாத அப்படின்னு இந்த இடத்துல அழகா எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவச்சனமே, உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க கொடுத்து இந்த பண்டிகை நாட்கள்ல ஏழைகளையும் திக்கற்றவர்களையும் விதவைகளையும் நினைவு கூறுங்கள். பண்டிகையை சந்தோஷமாய் கொண்டாடுங்கள், அவர்களோடு கூட கொண்டாடுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வாதிப்பாராக. நாம் இப்பொழுது ஜெபிப்போம். ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரப்பா. அப்பா பிதாவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்ப்பா. நீர் நல்லவர் அப்பா, நீர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்த தேவன் ஆண்டவரே. எங்களையும் நன்மை செய்ய சொல்லி அநேக வசனங்களை எழுதி எங்க இடத்துல கொடுத்துருக்கிறீங்கப்பா. நாங்க நன்மை செய்யணும் தகப்பனே. மற்றவர்களுக்கு அப்பா ஸ்தோத்திரப்பா, எங்க இடத்துல கேட்கிறவர்களுக்கு நாங்கள் முகம் கோணாமல் கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நாங்க கொடுக்கணும்ப்பா, கொடுக்கிற பிள்ளைகளா இருக்கணும் ஆண்டவரே. அப்பா அவர்களுக்கு நாங்க கொடுக்கும் பொழுது கர்த்தாவே நாங்க உங்களுக்கே கடன் கொடுக்கிறோம் என்று வேத வசனம் சொல்லுகிறதப்பா. அப்பா தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. கைகளை பலப்படுத்துங்கப்பா. உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கணும்னு சொல்லி தாகமாய் காத்திருக்கிற பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வாதிங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரப்பா.
பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்கப்பா, தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. அவர்களும் கொடுக்கத்தக்கதாய் அவர்கள் உள்ளத்துல கர்த்தாவே உம்முடைய வார்த்தைகள் நிரம்பி வழியும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த பண்டிகை நாட்கள் உம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே அநேக பேருக்கு கொடுத்து உதவி செய்யத்தக்கதாய் அவர்களுக்கு வானத்தின் பலகணிகளை திறந்து கொடுத்து ஆசீர்வாதிப்பீராக. உம்முடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவர்கள் தலைமையில் இருப்பதாக. இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன். உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.